உங்கள் கடன், தீராத நோய், மன அழுத்தம் என அத்தனை பிரச்சனைகளையும் ஒரே நொடியில் தீர்க்க 5 சீக்ரெட் கோட்ஸ் இருப்பதாகச் சொன்னால் நம்புவீர்களா? நான் சும்மா சொல்லவில்லை. உங்கள் மொத்த வாழ்க்கையையும் தலைகீழாக புரட்டிப் போட்டு நீங்கள் ஒரு புத்தம் புதிய வாழ்க்கையை வாழ முடியும். இதற்காக நீங்கள் எங்கும் ஆலயத் தேவையில்லை. தீர்வு உங்கள் நாக்கு நுனியிலேயே இருக்கிறது. அல்லாஹ் நமக்கு கொடுத்த அந்த சீக்ரெட் வெப்பன் தான் திக்கர். திக்கர் என்றால் சும்மா வார்த்தைகளை ஒப்பிப்பதில்லை. இது உங்கள் ஆன்மாவுக்கான பவர் பேங்க், உங்கள் கவலைகளுக்கான மருந்து, உங்களைச் சுற்றி ஒரு அசைக்க முடியாத ஃபோர்ஸ் ஃபீல்ட். சில சமயம் நாம் கஷ்டப்பட்டு கேட்கும் துஆவை விட திக்ர் செய்வது 100 மடங்கு சக்தி வாய்ந்தது. ஏனென்றால் துஆவில் நாம் கேட்கிறோம், ஆனால் திக்ரில் அல்லாஹ்வுடன் நேரடியாக கனெக்ட் ஆகிறோம். அப்படி கனெக்ட் ஆகும்போது நாம் கேட்காமலேயே அவன் நமக்கு எல்லாவற்றையும் கொடுப்பான். இன்று உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தையே கொண்டு வரக்கூடிய நம்பவே முடியாத 5 சக்தி வாய்ந்த திக்ர்களைப் பற்றி உடைத்துச் சொல்லப் போகிறேன். இந்த வீடியோவின் எந்த பகுதியையும் ஸ்கிப் செய்யாதீர்கள், ஏனென்றால் இது உங்கள் வாழ்க்கையை என்றென்றைக்குமாக மாற்றப் போகிறது. நாம் பார்க்கப் போகும் முதல் திக்கர் சொல்வதற்கு மிக மிக எளிதானது. ஆனால் மறுமை தராசில் ஒரு மலையை விட அதிக எடை கொண்டது. அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான 2 வாக்கியங்கள் இவைதான். அந்த வார்த்தைகள் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹ், சுப்ஹானல்லாஹி அல் அஸீம். கண்ணியமிக்க அல்லாஹ்வை துதிக்கிறேன், அவனை போற்றி புகழ்ந்து துதி செய்கிறேன். இந்த சாதாரண வார்த்தைகளில் இருக்கும் நம்ப முடியாத சக்தியை யோசித்துப் பாருங்கள். நாம் தினமும் தெரிந்தும் தெரியாமலும் மலை போன்ற பாவங்களைச் செய்கிறோம். ஆனால் அந்த பாவங்கள் கடல் நுரை அளவுக்கு இருந்தாலும் யார் ஒரு நாளைக்கு 100 முறை இந்த திக்ரை என்று சொல்கிறாரோ அவருடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூறியிருக்கிறார்கள். இது வெறும் சில நிமிடங்கள் எடுக்கும். அந்த சில நிமிடங்கள் உங்கள் பாவச் சுமையை முழுவதுமாக இறக்கி வைத்துவிடும். அது மட்டுமல்ல, காலையிலும் மாலையிலும் இதை 100 முறை சொல்பவரை விடச் சிறந்தவராக மறுமையில் யாரும் வர முடியாது. அவரை விட அதிகமாகச் சொல்பவரைத் தவிர. இவை அல்லாஹ்வின் விருப்பமான வார்த்தைகள். இந்த திக்ரை உங்கள் டெய்லி ருட்டீனில் சேர்த்துக் கொள்ளுங்கள். பைக் ஓட்டும்போது, நடக்கும்போது சொல்லிக்கொண்டே இருங்கள். உங்கள் பாவங்கள் கரைந்து நன்மைகள் ராக்கெட் வேகத்தில் ஏறுவதை நீங்களே உணர்வீர்கள். அடுத்து நாம் பார்க்கப் போகும் திக்கர் ஒரு உடைக்க முடியாத ஆன்மீக கோட்டை. ஷைத்தானின் அத்தனை சூழ்ச்சிகளில் இருந்தும் உங்களை 24 மணி நேரத்திற்கு 7 நாட்கள் பாதுகாக்கும் ஒரு கவசம். அந்த வார்த்தைகள் லா இலாஹ இல்ல அல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷாஇன் கதீர். இதன் பொருள், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர வேறெவருமில்லை. அவன் தனித்தவன். அவனுக்கு இணை யாருமில்லை. அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உரியது. அவனுக்கு புகழ் அனைத்தும் உரியது. அவன் எல்லாவற்றின் மீதும் வலிமையுள்ளவன். இதை ஒரு நாளைக்கு 100 முறை சொன்னால் கிடைக்கும் பரிசுகளைக் கேட்டால் நீங்கள் அசந்து போவீர்கள். 10 அடிமைகளை விடுதலை செய்த நன்மை. உங்கள் கணக்கில் 100 நன்மைகள் உடனடியாக கிரெடிட் ஆகும். உங்கள் கணக்கிலிருந்து 100 பாவங்கள் டிலீட் செய்யப்படும். அன்றைய நாள் முழுவதும் ஷைத்தான் உங்கள் பக்கத்தில் கூட வர முடியாது. இது ஒரு கண்ணுக்குத் தெரியாத ஷீல்டு போல. இதைவிட அதிகமாகச் சொன்னவரைத் தவிர வேறு யாரும் உங்களை மிஞ்ச முடியாது. சகோதர சகோதரிகளே, கண்ணுக்குத் தெரியாத பொறாமை, சூழ்ச்சிகள் என எவ்வளவு நெகட்டிவிட்டி நம்மைச் சுற்றி இருக்கிறது. இதற்கு எல்லாமே ஷைத்தான் தான் காரணம். ஆனால் நீங்கள் காலையில் இந்த திக்ரை 100 முறை சொல்லிவிட்டால் அல்லாஹ்வே உங்களுக்கு பாதுகாவலராக இருப்பான். எந்த கெட்ட சக்தியும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. உங்கள் மனதில் ஒரு நம்ப முடியாத தைரியம் வரும். ஒரு நிமிடம் வீடியோவை நிறுத்துங்கள். நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன், நீங்கள் தினமும் சொல்லும் திக்கர் எது? மறக்காமல் இப்போதே கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் கமெண்டை பார்த்து இன்னொருவர் தொடங்கலாம். அந்த நன்மையும் உங்களுக்கே. இப்போது நாம் பார்க்கப் போகும் திக்கர் ஒரு நன்மைகளின் ஜாக்பாட். குறைந்த நேரத்தில் கணக்கில்லாத நன்மைகளை அள்ளித்தரும் ஒரு புதையல். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மனைவி அன்னை ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம், நான் உன்னை விட்டுச் சென்ற பிறகு 4 வார்த்தைகளை 3 முறை சொன்னேன். நீ காலையிலிருந்து செய்த திக்ரை விட என் வார்த்தைகளுக்கு எடை அதிகம் என்று சொன்னார்கள். அந்த மேஜிக் வார்த்தைகள் இதோ: சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸீனத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. அல்லாஹ்வை தூய்மையுடன் புகழ்கிறேன். அவனுடைய படைப்புகளின் எண்ணிக்கை அளவிற்கும், அவனுடைய பொருத்தத்தின் அளவிற்கும், அவனது அரியணையின் எடை அளவிற்கும், அவனுடைய வார்த்தைகளின் மை அளவிற்கும் நான் அவனை துதிக்கின்றேன். நேரமே இல்லை என்பவர்களுக்கு இது ஒரு கோல்டன் வாய்ப்பு. காலையில் வெறும் 3 முறை இதைச் சொன்னால் போதும். உங்கள் நன்மை தராசு நீங்கள் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு கனமாகிவிடும். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் அவர்கள் அறிவிக்கிறார்கள், 3 சொற்கள் உள்ளன. அவை அல்லாஹ்வின் அர்ஷை சுற்றி உலாவும். அவை ஒரு தேனீயின் ஓசையைப் போன்ற ஓசையுடன் இருக்கும். அவை என்னவென்றால், Subhanallah, அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹு.
இந்த திக்ரை அடிக்கடி சொல்லுங்கள், நண்பர்களுக்கும் பகிருங்கள். நம்முடைய வாழ்வில் நாம் அறியாமையாலோ அல்லது வேண்டுமென்றோ பல தவறுகளைச் செய்து விடுகிறோம். அந்த தவறுகள்தான் நம்முடைய மன அமைதியை குலைத்து இறைவனின் நெருக்கத்தை விட்டும் நம்மை தூரமாக்குகின்றன. ஆனால் நம்முடைய பேரருளாளன் அல்லாஹ் தன் அடியார்களின் பாவங்களை மன்னிக்கவும் அவர்கள் தம்மை நோக்கித் திரும்பவும் எப்போதும் காத்திருக்கிறான். அதற்காகத்தான் அவன் நமக்கு பாவ மன்னிப்பு என்ற ஒரு அற்புதமான வாய்ப்பை வழங்கியுள்ளான். இன்று நாம் அந்த பாவ மன்னிப்பை பெறுவதற்கான ஒரு எளிய ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த துஆவை பற்றி பேசப் போகிறோம். அதுதான் அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹ். இதன் பொருள், நான் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரி அவன் பக்கமே திரும்புகிறேன். இந்த சிறிய வாக்கியம் நம்முடைய கடந்த கால தவறுகளுக்காக வருந்துவதையும் எதிர்காலத்தில் நன்மையான வாழ்க்கையை வாழ உறுதியேற்பதையும் உள்ளடக்கியுள்ளது. இந்த காணொளியில் இந்த எளிய துஆவின் ஆழமான அர்த்தத்தையும் அதன் மூலம் நாம் பெறும் நன்மைகளையும் பாவ மன்னிப்பு கோருவதற்கான சரியான வழிகளையும் நாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அல்லாஹ்வின் கருணையை நாடி பாவ மன்னிப்பு பெறுவதற்கான இந்த ஆன்மீக பயணத்தில் நாமும் பங்கு பெறுவோம். இந்த துஆவை உள்ளபூர்வமாக நாம் ஓதும்போது அல்லாஹ் நம்முடைய சிறிய மற்றும் பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கிறான். ஒரு அடியான் தன் தவறை உணர்ந்து அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கும்போது அவன் அந்த அடியானை நேசிக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளில் 100 முறைக்கு மேல் பாவ மன்னிப்பு கோரியுள்ளார்கள். நாமும் இந்த நன்மையை தவறவிடக் கூடாது. நாம் பாவம் செய்யும்போது நம்முடைய மனம் ஒருவித பாரத்துடனும் குற்ற உணர்வுடனும் இருக்கும். அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹ் என்று நாம் கூறும்போது அந்த பாரம் நீங்கி மனதிற்கு ஒரு அமைதியும் நிம்மதியும் கிடைக்கிறது. அல்லாஹ்விடம் சரணடைவதன் மூலம் நம்முடைய கவலைகள் குறைகின்றன, உள்ளம் சாந்தியடைகிறது. நாம் பாவ மன்னிப்பு கோரும்போது நாம் அல்லாஹ்வை நோக்கி நெருங்குகிறோம். அவன் நம்முடைய வேண்டுதல்களை செவியேற்கிறான், நம்முடைய துயரங்களை துடைக்கிறான். அல்லாஹ்வுக்கும் நமக்கும் இடையே உள்ள தொடர்பு மேலும் வலுவடைகிறது. அவனது அன்பையும் கருணையையும் நாம் உணர முடியும்.